ET Tamil நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற சப்ஸ்கிரைபர்ஸ் கொஸ்டின், உங்கள் கேள்விக்கு எங்களுடைய பதில். ஓகே, ஸோ இது கொஞ்சம் நல்ல வர வரவேற்பு இருக்குது. நாங்கள் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஆன்சர் பண்ணுறோம். தெரியும், உண்மை எவ்வளோக்கு தெரியுது அவ்வளோக்கு உண்மையாக ஆன்சர் பண்ணுறோம். So first question, Anand Anand from Chennai. Is it possible to accumulate gold worth hundred sovereigns gradually through systematic saving or investment? If yes, what is right strategy? Anand என்ன கேட்குறாருனாக்கா, நூறு சவரன் தங்கம் சேமிக்க முடியுமான்னு கேட்குறாரு. சேமிக்க மு ஈஸியாக சேமிக்க முடியும். ஆனால் அதுக்கு வந்து ப்ராசஸ் முக்கியம். ஓகே, எது சிறு துளி பெருவெள்ளம். ஸோ அதனால் நீங்கள் வந்து கோல்டு இந்த அந்த அந்த இப்போ எந்த இப்போ எப்பவுமே நீங்கள் எந்த பொருள் வந்து நிறைய வாங்கினாலும் நீங்கள் ஒரு அமௌண்ட் அலோகேட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக குருவி மாதிரி சேர்க்கணும். அப்போ தான் ஒர்க் அவுட், அப்போ தான் கோல்டு ஒர்க் அவுட் ஆகும். கோல்டு வந்து long term average returns fifteen percent. But இப்போ வந்து மார்க்கெட் எங்கேயோ பறந்து இருக்குது. ஸோ அதனால் இப்போ கோல்டு இன்வெஸ்ட் பண்ணலாமா? இந்த டைமில் கோல்டு கொஞ்சம் பேக் ஃபுட்டில் தான் இருக்கணும். இப்போ வந்து அவாய்ட் பண்ணுறது என்னை பொறுத்த வரைக்கும் பெட்டர். பட் அதாவது ஒரு ஸ்டேஜில் இன்வெஸ்ட் பண்ண சேவ் சேவ் பண்ண ஆரம்பிக்கலாம். இல்லை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் சேவ் பண்ணலாம். என்னை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ப்ரிடாமினண்ட்டாக கோல்டு எப்படி சேவ் பண்ணோம்னாக்கா, ஒன்று வந்து ஒரு அசட் அலோகேஷனாக பண்ணும்போது கோல்டு சே இப்போ Nippon say gold savings fund, I C I C I Pru gold savings fund, ஏதோ ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் கம்பெனியில் கோல்டு எஸ்ஐபி எஸ்ஐபி தான் ஃபஸ்ட்டு. நம்ம பணம் இருக்கும்போது எடுத்து போய் வாங்குறது நடக்காது, ரொம்ப ரொம்ப கஷ்டம். அன்றைக்கி தான் இதுக்காக செலவு வரும், நம்ம வாங்க மிஸ் பண்ணிடுவோம். ஸோ அக்கௌண்ட்லேருந்து எஸ்ஐபி முறையில் பெரிய பெரிய விஷயத்தை அச்சீவ் பண்ணனாக்கா ப்ராசஸ் ஆகணும். நம்ம வந்து இஷ்டத்துக்கு நம்ம நம்ம நினச்ச நேரத்தில் வாங்கி நூறு சேர்க்க முடியாது. ப்ராசஸில் போங்க, அது கூட நினச்ச நேரத்தில் நீங்கள் நினச்ச நேரத்தில் பணம் இருக்கும்போது வாங்க ட்ரை பண்ணுங்க. அப்போ டபுள் எஃபெக்ட் இருக்கும், ஃபுல் ஸ்பீடில் போகும் அது. ஓகே, ஸோ கோல்டு நூறு சவரன் பாசிபிலிட்டி. அது பொறுமை வேணும். இப்போ பொறுமையாக அந்த மார்க்கெட்டை பார்க்காம இலக்கை நோக்கி நீங்கள் பயணிக்கணும். ப்ரைஸ் நீங்கள் கஷ்டம், பெஸ்ட் ப்ரைஸ் கிடைக்கிறது கஷ்டம். பட் நீங்கள் ஒரு பீரியட் ஆஃப் ஃபியூ இயர்ஸ் நீங்கள் வந்து ரெகுலராக இன்வெஸ்ட் பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு ஆவரேஜ் ப்ரைஸ் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ வந்து கோல்டு பயங்கர அப் ட்ரெண்டில் இருக்குது. பட் இப்போது இந்த டைமில் வெயிட் பண்ணுறது better. Senthil Madurai from Madurai, when gold prices at all time high, how should we invest in gold monthly like S I P or is it better to wait? So செந்திலும் இதே மாதிரி தான் கேள்வி கேட்டிருக்காரு. கோல்டு ப்ரைஸ் ஆல் டைம் ஹையில் இருக்குது, இப்போ என்ன பண்ணுறதுன்னு கேட்குறாரு. எப்போ இப்போ வந்து மார்க்கெட்டில் நாலு சைக்கிள் இருக்குது. எந்த ப்ராடக்ட் இருந்தாலும் சரி, அது ஸ்டாக்காக இருந்தாலும் சரி, கமாடிட்டியாக இருந்தாலும் சரி, நாலு விதமான சூழ்நிலை இருக்கும். பெசிமிசம், பெசிமிசம்னா இது வே இந்த இது ரொம்ப ஒஸ்ட்டு, இது இந்த இது இன்வெஸ்ட் பண்ணாக்கா பணம் காணாமல் போயிடும்னு பயப்படுறது, அது பெசிமிசம். அடுத்தது ஸ்கெப்டிசிசம். அடடா இது என்ன மேலே போவோம் திடீர்னு கீழே இருந்து, அப்போ நம்ம அட இது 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 வந்து நம்ம நம்பி இன்வெஸ்ட் பண்ண முடியாது, திருப்பி கீழே போயிடுவான். ஓகே, அதுக்கப்புறம் ஆப்டிமிசம். ஆப்டிமிசம்னா எல்லாரும் புல்லிஷாக இருக்கிறது. இங்கே இப்போ ஓகே, நம்ம அதாவது பெசிமிசம் ஸ்கெப்டிசிசம்ல வந்து இன்வெஸ்ட் பண்ணாதவங்க ஒரு ஆப் மேலே வந்தப்புறம் ஆப்டிமிஸ்டிக் வியூவோட வருவாங்க. நம்ம நான் லாங் டேர்ம் இன்வெஸ்டர்னு அவங்களுக்குள்ளேயே சொல்லிட்டு இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அது ஆப்டிமிசம். அடுத்தது யூஃபோரியா. இப்போ கோல்டு சில்வர் இருக்கிறது யூஃபோரியா. உலகமே கோல்டு பற்றி பேசும். ஓகே, ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி கோல்டு பற்றி பேசுறது எல்லாருமே கோல்டு பற்றி பேசுகிறாங்க. இன்னைக்கு கோல்டு தான் டாபிக். இன்னைக்கு இன்னைக்கு ஃபுல்லாக கொஸ்டின்ஸ், நான் எல்லா கொஸ்டினும் கோல்டு தான் வந்திருக்கு. ஸோ கோல்டாக இருந்தாலும் சரி, ஈக்விட்டியாக இருந்தாலும் சரி, ஸ்டாக்ஸ் இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் சரி, சிறு துளி பெருவெள்ளம், கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கறது தான் பெஸ்ட்டு. கோல்டுக்கு பெஸ்ட்டு வந்து எஸ்ஐபி, மந்த்லி எஸ்ஐபி தான் பெஸ்ட்டு. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் என்னை பொறுத்த வரைக்கும் நான் வெயிட்டுன்னு தான் சொல்லுவேன். கோல்டு வந்து மேலே போயிட்டு இருக்கிறதுக்கு one of the main reason என்னன்னாக்கா மெயின் ரீசன் என்னன்னாக்கா ருப்பி வீக் ஆகுது. ருப்பி எண்பத்தி எட்டுலேருந்து எண்பத்தி நாலு வந்தப்போ கோல்டு கொஞ்சம் இறங்குச்சு. பட் திருப்பியும் இப்போ எண்பத்தொம்பது போனப்போ திருப்பி மேலே ஏறி உட்காந்துச்சு. இப்போ நைன்டி ஒன் போயிடுச்சு, திருப்பி கோல்டு மேலே போயிருக்கு. ஸோ கோல்டு மேலே போகிறதுக்கு மெயின் ரீசனை வந்து you rupee வீக்காக இருக்கு. எப்படி ஏன்னாக்கா ஒரு ஒரு எட்டு மாதத்துக்கு முன்ன எண்பத்தி நாலு ரூபா எண்பத்தி நாலு ரூபாய்க்கு ஒரு டாலர் கிடைச்சிது. இப்போ தொண்ணூத்தொரு ரூபாய்க்கு ஒரு டாலர் கிடைக்குது. அப்போ நம்ம கோல்டு இம்போர்ட் பண்ணுறது டாலர் தான் பே பண்ணி வாங்குறோம். ஸோ அதனால இம்ப் அந்த காஸ்ட் அதிகமாயிடுச்சு, இம்போர்ட் காஸ்ட் அதிகமாயிடுச்சு. ஓகே, அதனால கோல்டு, அதனால தான் மெயின் ரீசன் கோல்டு மேலே போகுது. மற்றபடி வேற ரீசனே கிடையாது. ஓகே, பட் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா இந்த இந்த குளோபல் அன்சர்டன், இந்த வார் அந்த மாதிரிலாம் பேசினாக்க வரும். பட் இப்போ பீஸ்ன்னு பேசிட்டு இருக்காங்க. பீஸுக்கு நோபல் பிரைஸ் கூட வாங்கிட்டாரு பேசிக்கிறாங்க. ஸோ அதை பற்றி பேச விரும்பல. அடுத்து மணிகண்டன் திருநெல்வேலியிலிருந்து, to what extent will U S recession impact Indian stock market? See any அதாவது ஒவ்வொரு மார்க்கெட்டும் ஒரு ஒரு சைக்கிள் இருக்கும். இப்போ நம்ம ஒரு மாதிரி இங்கெல்லாம் அங்கேயுமா இல்லை அங்கேயும் இருக்கு. நம்மளது ரெசெஷன் கிடையாது, யூஎஸும் ரெசெஷன் கிடையாது. யூஎஸ் எல்லாத்தையும் ஸ்லோ டவுன் தான் இருக்குது. அங்கே ஒரு அன்சர்டினிட்டி இருக்குது. இப்போ குளோபல் லெவலில் பெரிய அன்சர்டனிட்டி இருக்குது. இங்கே வந்து லாஸ்ட் இப்போ ஒரு லாஸ்ட் ஒரு டூ மந்த்ஸாக கொஞ்சம் பேக் ஃபுட்டில் இருக்குது எக்கானமி. அதர்வைஸ் நம்ம கவலைப்பட தேவையில்ல. பட் யூஎஸ் ரெசெஷன்ன்றது நான் இந்தியாவை அஃபெக்ட் ஆகாது. இந்தியாவுக்கு எஃபெக்ட் ஆகும்னாக்கா யூஎஸ் கூட யார் எந்தெந்த கம்பெனி ட்ரேட் பண்ணுறானோ அந்த கம்பெனிக்கு யூஎஸ் ரெசெஷன் அஃபெக்ட் ஆனாக்கா இங்கே அஃபெக்ட் ஆகும். எப்பயுமே நம்ம ட்ரேடிங் பார்ட்னர் தான் அஃபெக்ட் ஆகும். நம்மளுக்கு ட்ரேடிங் பார்ட்னர் நம்மளுக்கு two percent of the G D P U S business நம்மளுக்கு. ஸோ யூஎஸ்ல ரெசிஷன்னாக்கா உலகமே அது என்டையர் கண்ட்ரி ரெசிஷன் இருக்காது. ஒரு சில ஒரு சில செக்டர் புல்லிஷாக இருக்கும். ஸோ நம்ம சாஃப்ட்வேர் எக்ஸ்போர்ட்டர்ஸ், இந்த எக்ஸ்போர்ட்டர்ஸ் யாருக்கும் டீல் பண்ணுறாங்கன்றது ரொம்ப முக்கியம். அவங்க இண்டஸ்ட்ரி ரெசிஷன் இருக்கா இருந்தால் கூட கொஞ்சம் குறையும். ஸோ அதனால நம்ம வந்து ரெசிஷன்லாம் நம்ம ரொம்ப பெரிய அளவில் பார்த்து யூஎஸ் ரெசிஷன் பற்றி நம்ம கவலைப்பட தேவையில்ல. நம்ம நம்ம ஏர்ன் பண்ணுற அமௌண்ட்டை நம்ம இங்கே பக்கா இன்வெஸ்ட் பண்ணாலே போதும். நம்ம ரெசிஷனில் இருக்க மாட்டோம். நம்ம உலகமே ரெசிஷனில் இருந்தாலும் நம்ம ஏர்ன் பண்ணுற இன்கம்மை Plan பண்ணி சேவ் பண்ணாக்க நம்ம பணக்காரராக தான் இருப்போம். தஞ்சாவூர் கார்த்திக், is it possible to become crorepati by investing ten thousand per month through S I P or is just marketing hype? இதெல்லாம் இப்போ வந்து இனிமேல்லாம் வந்து யாருமே எதுவும் சொல்லிட்டு போக முடியாது. இப்போ நான் ஏதோ ஒன்று சொன்னேனாக்கா நீங்கள் போய் கூகுள் பண்ணால் உடனே வந்துடும். ஸோ நாங்களும் ஏதோ சொல்கிறோம், ரிசர்ச் பண்ண சொல்கிறோம். சிம்பிள் எக்ஸாம்பிள் சொல்கிறேன். Last ten years last ten இயர்ஸில் twenty five thousand rupees per month நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கனாக்கா ஸ்மால் கேப் ஃபண்ட்ஸில் நீங்கள் முப்பது லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க. Twenty five thousand into twelve into ten years thirty lakhs invest பண்ணி மார்க்கெட் வேல்யூ ஒரு ninety five lakhs. Okay, so அதுதான். ஸோ பத்தாயிரம்னாக்கா இன்னும் கொஞ்சம் தள்ளி போகும், அவ்வளோதான். கண்டிப்பாக இது லா அதுவும் பவர் ஆஃப் காம்பவுண்டிங் பயங்கர வேலை செய்யும். ஸோ அதனால நீங்கள் ஃபிஃப்டீன் இயர்ஸ் பண்ணீங்கன்னாக்கா கண்டிப்பாக ஒன் க்ரோர் தாண்டும். ஒன் க்ரோர் கண்டிப்பாக தான். Fifteen years ten thousand rupees small cap அஞ்சு ஃபண்டு ரெண்டாயிரம் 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 ஒரே ஃபண்டில் போடக்கூடாது. அஞ்சு ஃபண்டில் ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ஸ்மால் கேப்பில் போட்டிங்கனாக்கா த ப்ராபபிலிட்டி ப்ராபபிலிட்டி தான், எதுவுமே கையெழுத்து போட்டு கொடுக்க முடியாது. The probability of seeing one crore இது ரொம்ப ஹை. ஏன்னா long term C A G R வரும் எயிட்டீன் பர்சன்ட் ஸ்மால் கேப்புக்கு. ஓகே, ஸோ அதனால நீங்கள் கால்குலேட் பண்ணி பாருங்க. Ten thousand into into one eighty months into at at fifteen percent C A G R போய் எயிட்டீன் பர்சன்ட் போட்டு பாருங்க, உங்களுக்கு வந்து ஒன் க்ரோர் வரும். ஓகே, அதுக்கு மேலே கூட போக வாய்ப்பு இருக்குது. So Naveen from Tiruppur, investing through S I P is one mutual fund mistake. Investing mutual நிறைய பேர் வந்து நிறைய மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது வேஸ்ட்னுவாங்க, எஸ்ஐபி வேஸ்ட்னுவாங்க. அதாவது அந்த களத்தில் இறங்கினா தான் அது அது மதிப்பு தெரியும். ஓகே, நாங்கள் நான் நான் வந்து பதினெட்டு வருஷம் ஃபுல் டைமில் இருக்கேன். எவ்வளோ இன்வெஸ்டர்ஸ் இன்வெஸ்ட் பதினெட்டு வருஷம் மார்க்கெட்டில் இருந்தவங்களாம் போர்ட்ஃபோலியோ எங்கேயோ இருக்குது. ஸோ என்னன்னாக்கா ஒரு நூறு கிளைண்ட் நூறு கிளைண்ட்ஸ் வருவாங்க மார்க்கெட் புல் மார்க்கெட்டில். எழுபது பேர் எழுபது பேர் இருப்பாங்க, முப்பது பேர் போயிடுவாங்க. யார் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்களாம் பணம் பண்ணியிருக்காங்க. அதான் அந்த முப்பது பேரும் போயிட்டு திருப்பி அடுத்த தடவை வருவாங்க. ஸோ அதை போயிட்டு போயிட்டு வந்தால் மார்க்கெட்டில் பணம் பண்ண முடியாது. Stay invested ten years. அடுத்த பத்து வருஷம் நீ இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னாக்கா ப்ராபபிலிட்டி வந்து இப்போ நீங்கள் லாஸ்ட் டென் இயர்ஸே பார்த்தீங்கன்னாக்கா மார்க்கெட்டு பார்க்காத பிரச்சனையே கிடையாது. அதுக்கு முந்தின பத்து வருஷம் அது அதுக்கு முந்தின முப்பது வருஷம் பார்க்காத பிரச்சனையெல்லாம் கடைசி லாஸ்ட் பத்து வருஷத்துல பார்த்துருக்கு. விதவிதமான பிரச்சனைகளை பார்த்துருக்கு. இல்லை யோசிச்சு பார்த்தா உங்களுக்கே தெரியும். அது மாதிரிலாம் பிரச்சனை வருமானு பத்து வருஷம் முன்னே கேட்டால் யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க. சேச்சே அதெல்லாம் வாய்ப்பே வாய்ப்பே இல்லைன்னு சொல்லியிருப்பாங்க. பட் அதையெல்லாம் மார்க்கெட் பார்த்துருக்கு. அதையெல்லாம் மார்க்கெட் கடந்து போகும். மார்க்கெட் கொரோனாவை பார்த்தாச்சு. ஸோ மார்க்கெட் எல்லாத்தையும் கடந்து போகும். நீங்கள் வந்து asset allocation பண்ணி ஒரு அவங்க குறிப்பிட்ட அமௌண்ட்டை நீங்கள் சே சேஃப்டியில் போடணும், ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை வெல்த் கிரியேஷன் வேரியபிளில் போடணும். இது பண்ணீங்கன்னாக்கா நீங்கள் வந்து will make lot of money. Mister Prabhu from Coimbatore, silver is set strong industrial demand, will retail investors generally benefit from this? And see, சில்வரும் வந்து மெயினாக மேலே போகிறதுக்கு ஒரே ரீசன் இம்போர்ட் கமாடிட்டி. அது யூஎஸ் டாலர் மேலே போயிட்டு இருக்கு.
ஓகே, ஸோ கோல்டு மேலே போகுதுன்னா கூட நம்ம சொல்லலாம், நிறைய பேர் வாங்குறாங்க, டிமாண்டில் வாங்குறாங்கன்னு சொல்லலாம். சில்வர் யார் வாங்குறாங்கன்னு எனக்கு தெரியல. Silver is mostly for industrial use. அந்த அளவுக்கு பெரிய க கன்சம்ஷன் இருக்க மாதிரி தெரியல எனக்கு. அகெயின் எது இது இதெல்லாம் மெயினாக மேலே போகிறதுக்கு ஒரே ரீசன் வந்து இம்போர்ட் காஸ்ட் அதிகமாகிருக்கு. எண்பத்தி நாலு ரூபா ஒரு டாலர் இருந்தது, இப்போ தொண்ணூத்தொரு ரூபா ஒரு டாலர் இருந்தது. நீங்கள் முன்ன ஒரு எண் எண்பத்தி நாலு லட்சம் கொடுத்தாக்கா ஒரு லட்சம் டாலர் கொடுப்பாங்க. இப்போ ஒரு லட்சம் தொண்ணூத்தோரு லட்சம் கொடுத்தாதான் ஒரு லட்சம் டாலர் கொடுப்பாங்க. ஸோ அதனால ருப்பி வீக் ஆயிருக்கு, பர்ச்சேசிங் பவர் குறைஞ்சிருக்கு. அதனால இம்போர்ட் பண்ணும்போது நம்ம பணம் அதிகமாக கொடுக்க வேண்டியிருக்கு. அதனால ருப்பி இங்கே தொண்ணூற்றி ஒன்றுலேருந்து இறங்கி தொண்ணூறு, எண்பத்தஞ்சு, எண்பத்தஞ்சு ரொம்ப தூரம் இருக்கு. ஸோ எண்பது எண்பத்தஞ்சு எண்பத்தி நாலு வந்தாக்கா ஆட்டோமேட்டிக் எல்லாமே கீழே இருக்கும். கட கட கடன்னு கேப் ஆகும், கேப் டவுன். கோல்டுலாம் கேப் டவுன்ல இருந்து இப்போ கேப் அப் ஆயிருக்கு. இப்போ ருப்பி வந்து நைன்ட்டிலேருந்து திடீர்னு நைன்டி ஒன் போயிடுச்சுனாக்கா அடுத்த நாள் காலைல கோல்டு மேலே ஏறி நிற்கும் ப்ரைஸு. ஓகேங்களா? அங்கே இம்போர்ட் பண்ணுறதுக்கு முன்னே ப்ரைஸ் மேலே நிற்கும். ஓகே, அதனால வந்து இதெல்லாம் வந்து டிமாண்ட் சப்ளை தவிர்த்து கரன்சி ஃப்ளக்சுவேஷனில் விளையாண்டுட்டு இருக்கு. இப்போ கரன்சி ஃப்ளக்சுவேஷனில் போயிட்டு இருக்கு. அதனால எஸ்ஐபி கோல்டு இன்வெஸ்ட் பண்ணணும்னா லாங் கோல்டு எதாவது asset allocation பண்ணிட்டு ஒரு போர்ஷன் கோல்டு, ஒரு போர்ஷன் ஈக்விட்டி, ஒரு போர்ஷன் பேங்க் எஃப்டி, ஒரு போர்ஷன் பிபிஎஃப், ஒரு போர்ஷன் வந்து போஸ்ட் ஆஃபீஸ், இந்த மாதிரி உங்கள் இன்னும் இன்வெஸ்ட் பிரித்து நீங்கள் போட்டிங்கனாக்கா பெரிய கார்பஸ் கிரியேட் பண்ணலாம். சேஃப்டியாக இருக்கும். உங்களுக்கு உங்களுக்கு வந்து இந்த சேஃப்டி வந்து உங்கள் உங்களுடைய உங்களுக்கு வந்து ஒரு பேஸ்மெண்ட் கொடுக்கும். அந்த பேஸ்மெண்ட்லேருந்து நீங்கள் பல பல அடுக்கு, ஒரு நூறு மா நூறு அடுக்கு நூறு மடங்கு நூறு அடுக்கு பில்டிங் கட்டலாம். ஸோ இந்த ஸோ இந்த gold, fixed deposits, post office தான் பேஸ்மெண்ட். அந்த பேஸை வச்சு தான் நீங்கள் பில்டிங் கட்ட முடியும். வெறும் மியூச்சுவல் ஃபண்ட், வெறும் ஷேரை வச்சு கட்டினா அந்த கோபுரம் திடீர்னு இடிஞ்சு விழுந்துரும். இடிஞ்சிட்டு விழுந்துட்டு மேலே போகும். ஆனால் நம்மளுக்கு பயம் இருக்கும், வெளியே வெளியே வந்துடுவோம். ஸோ அதனால நீங்கள் வந்து டைம் இந்த மார்க்கெட் is very important. அதனால எப்போ இன்வெஸ்ட்மெண்ட் வந்தாலும் ஒரு Plan, இது இது இதுதான் என்னுடைய Plan. ஓகே, நான் இவ்வளோ சேவ் பண்ண போகிறேன், இத்தனை வருஷம் சேவ் பண்ண போகிறேன், அடுத்த வருஷம் இன்க்ரீமெண்ட் வந்தால் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ண போகிறேன். இந்த மாதிரி ஒரு பிளானோட நீங்கள் பண்ணீங்கன்னாக்கா பெரிய லெவலில் நீங்கள் முதல்ல வெளிய லெவலில் முதல்ல பணம் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு ஃபைவ் இயர்ஸில் ஒரு ஒரு க்ரோத் இருக்கும். அடுத்த ஃபைவ் இயர்ஸ் இன்னொரு க்ரோத், அதுக்கப்புறம் தேர்ட் ஃபைவ் இயர்ஸில் வந்து பெரிய லெவலில் இருக்கும் உங்கள் போர்ட்ஃபோலியோ. ஏன்னா நீங்கள் ஒன்றுமே பவர் ஆஃப் காம்பவுண்டிங். உங்கள் போர்ட்ஃபோலியோ நீங்கள் எடுத்துக்கோங்க, பத்தாயிரம் ரூபாய் போ பத்து வருஷம் போட்டால் பத்து பர்சன்ட் வருஷம் வருஷம் பத்து பர்சன்ட் எவ்வளோன்னு போட்டு பார்த்துக்கோங்க. அதே பத்தாயிரம் ரூபா பதினஞ்சு வருஷத்துக்கு எவ்வளோன்னு போட்டு பாருங்க. Power of compounding. So அதனால மார்க்கெட்டில் இருந்தாலும் சரி, எதாவது லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் தான் உங்களுக்கு பணம் கொடுக்கும். உங்கள் கேள்விக்கு நான் பதில் சொல்லணும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.